வெளியிடாவிட்டால் தமிழக அரசு மீது உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் எச்சரித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பிச்சாவரத்தில் உள்ள சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி பசுமை தாயகம் அமைப்பின் சார்பில் விழிப்புணர்வு பரப்புரை இயக்கம் தொடங்கப்பட்டது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டு பொதுமக்கள், தானி ஓட்டுநர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் துண்டறிக்கைகளை வழங்கி சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதன் அவசியம் குறித்து விளக்கினார். பிச்சாவரத்துக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளிடமும் பசுமை தாயகம் மேற்கொண்டுள்ள பரப்புரை இயக்கத்தின் நோக்கம் குறித்து அன்புமணி ராமதாஸ் விவரித்தார். இதைத் தொடர்ந்து பிச்சாவரம் சுற்றுலா நடுவ படகு மூலம் அலையாத்தி காடுகளை அவர் பார்வையிட்டார். பாமக சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் மருத்துவர் கோவிந்தசாமி, மாவட்ட செயலாளர்கள் செல்வ மகேஷ், சன் முத்துகிருஷ்ணன், கார்த்திகேயன், ரவிச்சந்திரன் மற்றும் வழக்குரைஞர் பாலு உள்ளிட்டோரும் அன்புமணி ராமதாசுடன் படகுகளில் சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ், நிலத்தடி நீர் சேமிப்பு, மண் அரிப்பை தடுத்தல், வெள்ளத்தடுப்பு ஆகியவை மூலம் சதுப்பு நிலங்கள் சுற்றுச்சூழலை பாதுகாத்து வருவதாக கூறினார். ஆனால் தமிழகத்தில் கழிவுநீர், சாக்கடை நீரை வெளியேற்றுவதற்கான இடங்களாக மாற்றி அழிக்கப்படுவதாக அன்புமணி ராமதாஸ் வேதனை தெரிவித்தார். அத்துடன் சதுப்பு நிலங்கள் பெருமளவு ஆக்கிரமிக்கப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும். காரணம், இந்த சதுப்பு நிலங்களால் தான் பல உயிரினங்கள் பாதுகாக்கப்படுகிறது, நிலத்தடி நீர் பாதுகாக்கப்படுகிறது, சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது, விவசாயம் செழிக்கிறது. ஆனால் அதற்கு நேர்மாறாக இன்று இந்த நிலங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் கழிவு நீர், சாக்கடை நீர் இதையெல்லாம் இந்த சதுப்பு நிலங்களில், ஏரி குளங்களில் எல்லாம் விட்டு அதை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமில்ல, ஆக்கிரமிப்புகள் அதிக அளவிலே செய்து கொண்டிருக்கின்ற கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலம் ஆட்சியாளர்கள், இதனால் பல ஏரிகள் காணவில்லை, பல குட்டைகள் காணவில்லை என்று நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
உச்சநீதிமன்ற ஆணைப்படி தமிழகத்தில் உள்ள இருபத்தாறாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று சதுப்பு நிலங்களை வரையறை செய்து அரசாணை வெளியிட வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். அடுத்த மாதம் பதினோராம் தேதிக்குள் அறிவிக்காவிட்டால் தமிழக அரசு மீது பசுமை தாயகம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரும் என்றும் அன்புமணி ராமதாஸ் எச்சரித்தார்.
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கடந்த டிசம்பர் மாதத்தில் என்ன சொன்னார்கள் என்றால், வருகின்ற மார்ச் மூன்று மாதத்திற்குள் தமிழக அரசு இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது சதுப்பு நிலங்களை அதை அந்த இரண்டாயிரத்தி பதினேழு விதிகள் இருக்கிறது, சதுப்பு நில பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை விதிகள், அதன்படி நோட்டிஃபை செய்ய வேண்டும், அரசாணை பிறப்பித்து அது சதுப்பு நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு. இன்னும் ரெண்டு மாசம் போயிடுச்சு, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு. இன்னும் ஒரு மாதத்திற்குள்ள தமிழக அரசு செய்யணும். அப்படி செய்யவில்லை என்றால் பசுமை தாயகம் நாங்க உச்ச நீதிமன்றம் சென்று contempt of court, contempt of supreme court இரண்டாயிரத்தி பதினேழு சதுப்பு நிலம் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு விதிகளின்படி அதை வரையறை செய்து அதை அறிவிக்க வேண்டும் என பசுமை தாயகம் சார்பிலே எங்களுடைய ஆழமான முக்கியமான கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம்.
முன்னதாக பரங்கிப்பேட்டையில் பாமக நிர்வாகி முருகன் இல்ல திருமண விழாவில் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், கடலூர் மாவட்ட வளர்ச்சிப் பணிகளில் தமிழக அரசு ஓர வஞ்சனையுடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். டெல்லி சட்டப்பேரவை.